எப்பா நம்ம வந்து பிராங்க் வீடியோ பண்ண போறோம். ரோட்ல யார் போனாலும் சரி அவங்க மேல இந்த பக்கெட்டை போட போறோம். திருப்பி அவங்க நம்மளை அடிக்க வரும்போதுல நம்ம இது பிராங்க் வீடியோன்னு சொல்லி வீடியோ முடிக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் விவர்ஸ், அங்க ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். ஏய் ஏய் கேமராமேன் போ, ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கோ, போ போ. ஏய் கேமராமேன், என்னடா ஆச்சு அவருக்கு? ஏதோ வாழ்க்கையை வெறுத்தா மாதிரி போயிட்டு இருக்காரு. யோ கேமராமேன் வாயா, என்னாச்சுன்னு பாப்பா வாயா. ப்ரோ இது பிராங்க் ஷோ ப்ரோ. இதே வேற யாரும் தான் எங்களை அடிச்சிருப்பா. என்னாச்சு, என்ன பிரச்சனை
இன்றைய நாள் எனக்கு கசப்பான நாள். ஆல்ரெடி நான் நட போனந்தான்.
ப்ரோ? ஏன் ப்ரோ வாழ்க்கையை இப்படி வெறுத்தா மாதிரி பேசுறீங்க?
இன்றைய நாள் என்ன நாள்?
ஆமா இல்லனே, சுதந்திர தினம்ல இந்த நாட்டுக்காண்டி பல தலைவர்கள் உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்களே, அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றீங்களா bro? Sorry bro, sorry bro.
ஓ, அதுக்கு இல்லையா, சுதந்திர தின விழாவுக்கு ஒயின் ஷாப் லீவியா? அது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ரெண்டு குவார்டர் வாங்கினாலும் வீட்டுல போட்டிருப்பையா. இன்றைய நாள் கசப்பான நாளாகி விட்டது. பிளாக்ல போய் கேட்டா இருநூறு ஆண்டு சொல்லுவாங்களே.
நீங்காமல் தானே நிழல் போல நான்.